ஹாய், நிறைய பேருக்கு உட்காந்தே வேலை செய்கிறதுனால இந்த லோயர் பேக் பெயின் இருக்கும். எல் ஃபோர் எல் ஃபைவ் மெயினாக அந்த இடத்துல பெயின் ஸ்டார்ட் ஆகி கீழே காலில் வந்து இந்த இடத்துல வந்து இங்கேயே ரேடியேட் ஆக ஆகிற மாதிரியான பெயின் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா இந்த ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ், ஒரே ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் சரி, இல்லை காலையில் போகிறதுக்கு முன்னாடியும் இதை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி இது. இது வந்து ஹோல்ட் பண்ணுங்கள், ஒரு நிமிஷத்துக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெண்டு சைடும் எப்படின்னா காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இந்த காலை இப்படி மடக்கிடுங்க. மடக்கிட்டு இந்த காலை தூக்கி இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டு இந்த காலை இதில் பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு அப்போ மெதுவாக படுங்க. படுத்துட்டு இந்த காலை கீழே இதை கொண்டு வந்து இப்படி ஸ்ட்ரெச் இந்த இடத்துல எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கீழே கொண்டு போக முடியும்னா கொண்டு போங்க. இதை அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். அதே மாதிரி இந்த காலை நீக்கிடுங்க. ரெண்டு காலையும் நீக்கிட்டு அடுத்த காலை மடக்குங்க. இந்த காலை இந்த பக்கம் தூக்கி வைங்க. வச்சுட்டு இந்த கையால் இந்த காலை பிடிச்சிட்டு இந்த கையால் இதை அமுக்கி அந்த பக்கம் திருப்பி ட்ரை பண்ணுங்க. இப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எழுந்திருக்கிறப்போ ஒரு சைடாக திரும்பி எழுந்துருங்க. இது ஒரு நிமிஷம் இந்த பக்கம், ஒரு நிமிஷம் இந்த பக்கம் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இந்த பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரெஸ் குறைஞ்சி அந்த மசில்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும். அந்த பக்கம் இந்த பக்கம் ஆறப்போ உங்களுக்கு பெயின் குறையும். இது இமீடியட்டாக பண்ண உடனே இந்த மருந்து சாப்பிட்ட உடனே குறையிற மாதிரி குறையாதுங்க. இது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த இருக்கிற ஸ்டிஃப்னஸ் போக போக உங்களுக்கு வலி குறையிறது தெரிய வரும் உங்களுக்கு. Thank you so much. Bye bye.